ஜனவரி மாதம் இரண்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள், அவருடைய அன்பர் சபையில் அவரை புகழ்ந்து பாடுங்கள். இஸ்ரேல் தன்னை உண்டாக்கினவரை குறித்து மகிழ்ச்சி கொள்வதாக. சியோனின் மக்கள் தம் அரசரை முன்னிட்டு களி கூறுவார்களாக. நடனம் செய்து அவரை பெயரை போற்றுவார்களாக. மத்தளம் கொட்டி யாழிசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக. திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு புதியதொரு பாடலை பாடி உம்முடைய சபையில் உமது புகழை புகழ்ந்து பாடி நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து ஒரு குடும்பமாய் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. நடனம் செய்து உம்மை போற்றுகிறோம். மத்தளம் கொட்டி யாழிசைத்து உம்மை புகழ்ந்து பாடுகிறோம். தாழ்நிலையிலுள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு வெற்றியளித்து மேன்மைப்படுத்துகிற தெய்வம் நீர் அப்பா. உம்முடைய பிள்ளைகள், உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உயர்த்தி வைக்கிற தெய்வம் நீர், பிரகாசிக்க பண்ணுகிற தெய்வம் நீர். நன்றி சொல்லி இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்ப அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எதிலுமே நாங்கள் குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் உம்மை புகழ்ந்து ஆராதிக்கும்படி, உம்மை துதிக்கும்படி, உம்மில் இணைந்திருக்கும்படி, உம்மில் களி கூறும்படி இந்த நாளை எங்களுக்கு கொடையாக கொடுத்ததற்காக நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் உள்ளே போகும்போதும் வெளியே வரும் பொழுதும் உம்முடைய பரிசுத்தமுள்ள பிரசன்னம் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எங்களை சுற்றிலும் அப்பா எங்களை சூழ்ந்து நின்று பாதுகாக்க உம்முடைய காவல் தூதர்களை எங்களுக்கு காவலாய் அனுப்பி எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமரசுகளோடும் மறைசாட்சிகளோடும் இணைந்து நாங்கள் ஒரு மனதாய் உம்மை துதித்து பாடுகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. இதோ எங்களை ஒரு நொடி பொழுது கூட நீர் கைவிடுவதில்லை, எங்களை விட்டு விலகுவதும் இல்லை. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்களை விட்டு விடாமல், எங்களை ஒரு நாளும் கைவிடாமல் எங்களை சுற்றி சூழ்ந்து நிற்பதற்காக நன்றி. உம்முடைய தூதர்கள் காவல் நிற்பதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நீர் ஆசீர்வதிக்கிற விதத்தை பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் இப்படியாய் நாங்கள் பாதுகாக்கப்படுவதற்கும் மாற்றி தேற்றப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் ஐயா.
உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள இரத்த கோட்டைக்குள்ள எங்களை மூடி மறைக்கிறீர். உம்முடைய பரிசுத்தமுள்ள பிரசன்னத்துக்குள்ள ஒவ்வொரு நாளும் எங்களை அப்பா நீர் நடத்தி கொண்டிருக்கிறீர். நன்றி, நன்றி, நன்றி என்று உம்மை நாவாலே துதிக்கிறோம் ஐயா. விண்ணக கூட்டத்தினரோடு சேர்ந்து துதிக்கிறோம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற மகா பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர். உம்மை நாடி தேடி ஓடி வருகிற பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கிற தெய்வம் நீர். மகிமையால் உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்துகிற தெய்வம் நீர். இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் பகலில் மேக ஸ்தம்பமாகவும் இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு தூண் போல நிழலாய் வந்து நிஜமான உறவாய் வந்து எல்லா சூழ்நிலைகளும் எங்களை விட்டு விலகாமல் நற்கருணை வடிவில் எங்களோடு கூட இருந்து எங்கள் ஆத்துமாவை ஆற்றி தேற்றி நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து உம்முடைய தூய ஆவியானுடைய அபிஷேகத்தினால் எங்களை நிறைத்து எதிலுமே நாங்கள் குறைபடாதபடி நிறைவாய் நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர் ஐயா. தாய் கன்னிமரியாளோடும் விண்ணக கூட்டத்தினரோடும் பரிசுத்த ஆவியாரோடும் இணைந்து நாங்கள் உம்மை ஒருமனதாய் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை உயிருள்ளது, இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, இருதயத்தை ஊடுருவி பாய்ந்து இருதயத்துல மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான அப்பா எல்லா விதமான உலகத்திற்குரியவைகளை ஊனியல்புக்குரியவைகளை உலகத்திற்குரிய பார்வையில எது நன்மையாயிருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம், உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றல், உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை ஒவ்வொருவர் மீதும் இறங்குவதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருவரையும் இருதயத்தில் நிரப்புவதாக, தடைகளை நிர்மூலமாக்குவதாக. எல்லா கஷ்ட நஷ்டங்கள், எல்லா பலவீனங்கள், எல்லா சோர்வுகள், எல்லா அசதிகள் இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்ப ஒரு நாள் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீரே, நீர் பேசுகிற தெய்வமாக எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்துகிறீரே. அப்படியாக இன்றைய நாள் அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் ஆண்டவரே. அப்பா இயேசு மெசியா அல்ல என்று மறுப்போரை தவிர வேறு யார் பொய்யர்? தந்தையையும் மகனையும் மறுப்போர் தாம் எதிர்கிறிஸ்துகள். மகனை மறுதளிப்போர் தந்தை ஏற்றுக்கொள்வதில்லை, மகனை ஏற்று அறிக்கையிடுவோர் தந்தை ஏற்றுக்கொள்கின்றனர் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா இதோ நீர் மெசியா என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா எதிர் கிறிஸ்துக்கள் என்று அநேகர் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பா உம்முடைய பெயரை அல்லாமல் மெசியாவை அல்லாமல் தோ உலகத்தாரை வழிபட்டு கொண்டிருக்கிற அநேக பொய்யர்கள் அப்பா தன்னுடைய பெருமையையும் தன்னுடைய புகழையும் நாடி தேடி கொண்டிருக்கிற அநேக பொய்யர்கள் நம்முடைய சமுதாயத்தில் எழுந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா தந்தையையும் மகனையும் மறுப்போர்தாம் எதிர் கிறிஸ்துக்கள் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். இன்றைக்கு உமக்கு புறம்பாக உம்முடைய வார்த்தைக்கு புறம்பாக அப்பா, இறை ஆட்சியினுடைய மதிப்பீடுகளுக்கு புறம்பாக ஒரு சமூகம், ஒரு குழுமம் எழும்பிக் கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். உடைய வார்த்தையில நிலைத்து நிற்க முடியாமல் விசுவாசத்துல குறைபாடுகளோடு, பாவக்கட்டுகளோடு, சாபக்கட்டுகளோடு, மரணக்கட்டுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இளம் தலைமுறையினரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தந்தையையும் மகனையும் மறுப்போர்தாம் எதிர்கிறிஸ்துகள் என்று நாங்கள் வாசிக்கிறோமே அப்பா. இதோ இன்றைய நாள்ல அப்பா தந்தையையும் மகனையும் மறுப்போர்களாக நாங்கள் இல்லாமல் ஓ உம்மை பற்றி கொண்டு உமக்காக வாழக்கூடிய வல்லமையில நிறைவு பெற்றவர்களாய் வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தொடக்கத்திலிருந்து கேட்டிருக்கிற உண்மையான உம்முடைய வார்த்தை எங்களுடைய இருதயத்தில் நிலைத்திருக்கும்படி, தொடக்கத்திலிருந்து நாங்கள் கேட்டறிந்தது எங்களுக்கு நிலைத்திருந்தால்தான் இதோ நாங்கள் மகனுடனும் தந்தையுடனும் இணைந்திருப்போம் என்ற அந்த வார்த்தையின் அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டு வாக்குறுதி அளித்துள்ளவர். அதோ அந்த வாக்குறுதி நிலை வாழ்வு, அவ்வாக்குறுதியான நிலை வாழ்வு எங்களுக்குள்ள பெரும் வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து இந்த விசுவாச வாழ்க்கை பயணத்தை ஓடி முடிக்க தேவையான வல்லமை பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. அப்பா, ஜெபாவினாலும் வல்லமையின் ஆவினாலும் எங்களை நிரப்பி ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருசித்தம் போல எங்களை நடத்தி முடிக்க எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. அப்பா, பிள்ளைகளே, அவர் தோன்றும் பொழுது நாம் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்கவும் அவருடைய வருகையின் போது வெட்கி விலகாதிருக்கவும் அவரோடு இணைந்து வாழுங்கள் என்று சொல்லி இதோ இன்றைய நாளில் இரண்டாம் வாசகத்தை நாங்கள் வாசிக்கின்றோமே. அப்படியாக உறுதியான நம்பிக்கை கொண்டு அசைக்க முடியாத உயிரோட்டமுள்ள விசுவாசத்தோடு எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை கட்டி எழுப்புவோம். அப்படியாக அப்பா, உம்முடைய வருகையின் போது நாங்கள் வெட்கி விலகாதிருக்கவும் தேவையான பரிசுத்த வல்லமையினாலும் பரலோக வல்லமையினாலும் எங்களை நிரப்பி அப்பா உம்மோடு கூட இணைந்து வாழ வை வாழ வைப்பீராக. தேவையான ஆற்றலையும் வல்லமையும் தருவீராக. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய கல்வாரி அன்பு ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிறைப்பதாக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள் இந்த ஒரு பூரண விடுதலை அவர்கள் அனுபவிப்பார்களாக. அப்பா, இன்னுமாய் கூட எங்களுடன் சகோதரி கேட்டிருக்கிற பிள்ளைகள், அநேக வழிகள்ல சோர்ந்து போய் பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள், எல்லா சூழ்நிலைகளில் உம்மையே பற்றி கொண்டு என் ஆண்டவர் இயேசு எனக்காக உதவி செய்வார் என்று அப்பா உம்முடைய வார்த்தையில உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்துல நிலைத்திருந்து எங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் கட்டி எழுப்பத்தக்கதான வல்லமை பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசன்னம், ஓ உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களுக்குள் இருந்து எங்களை வழிநடத்தும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து எங்களை ஆற்றுகிறீர், எங்களை தேற்றுகிறீர், எங்களை பலப்படுத்துகிறீர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு சொல்லித் தருகிறீர். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் கூட உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகை எங்களுக்குள்ள தங்கும்படி, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தினால் நாங்கள் நிரப்பப்படும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். அப்படியாக இந்த இரவு வேளையில எங்களுடன் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் பல்வேறு கவலையோடு, கலக்கங்களோடு, கண்ணீரோடு இந்த ஜெபத்துல இணைந்து அப்பா என் ஜெபம் கேட்கப்படவில்லை, என் கண்ணீருக்கு பதில் வரவில்லை என்று சொல்லி அப்பா பல்வேறு விதமான போராட்டங்களோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிற பிள்ளைகள் உம்முடைய உதவியை பெற்றுக்கொள்வார்களாக. கண்ணீரை துடைப்பீராக, காவலாய் நீர் எங்களோடு கூட, எங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பீராக. எங்களை சுற்றிலும், எங்களை குடும்பத்தை சுற்றிலும், எங்கள் வீட்டை சுற்றிலும் அன்னை மரியாளுடைய பாதுகாப்பு, பரிந்துரை, உடனிருப்பு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் தங்குவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மண்டை ஓடி வருகிற ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக, உம்முடைய பிரசன்னம் நிறைவை தருவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.